அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய வீடு என்ன, எங்கள் வீட்டு மொட்டை மாடி தோட்டத்தில் சூப்பராக பசியை தூண்டக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை மருத்துவ செடி தான் பார்க்க போகிறோம். என்ன மருத்துவ மூலிகைனா, நான் ஏற்கனவே நிறைய வீடியோ கொடுத்துருக்கேன். இருந்தாலும் நீங்கள் இது எப்படி ஜாடியில் வச்சு வீட்டில் வளர்த்துறீங்க, அது மாடியில் வளர்த்துறீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்க்குறீங்களா? தட்டை பிரண்டை தாங்க. இந்த பிரண்டை செடி வந்து உடலுக்கு அவ்வளோ ஆரோக்கியத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான நார்ச்சத்து இருக்கக்கூடிய ஒரு வகையான சூப்பரான மூலிகை செடி இது. இங்கே பாருங்கள், ஜாடி காமிக்கிறேன். ஜாடி இதுதான். இந்த ஜாடியில் பாருங்கள், நம்மளுக்கு பிரண்டை பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக தழைஞ்சிருக்கு பாருங்கள். நிறைய இருக்கா, அழகாக இருக்கா? இதை நான் இன்னைக்கு ஹார்வெஸ்ட் பண்ண போகிறேன். இங்கே பாருங்கள், நான் வந்து இதை உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். எவ்வளோ பிரண்டை நம்மளுக்கு இதுலேருந்து நம்ம எடுத்துக்க முடியும் அப்படிங்கிற பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் வாரத்துக்கு குறைந்தது ரெண்டு தடவையாவது நம்ம இதுலேருந்து எடுத்துக்க முடியும். ஆனால் ரெண்டு மூணு செடி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் குறைந்தது வாரத்தில் ரெண்டு டைம் எடுக்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த தட்டை பிரண்டை வந்து நல்ல பயனுள்ள வகையில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒன்று. பாருங்கள், நிறைய இளம் குருத்துகளாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் நம்ம வந்து கட் பண்ணி கட் பண்ணி விட விட அதுவே என்னாகும், நிறைய தழைஞ்சிக்கிட்டே இருக்கும். இந்த குழந்தைகளுக்கு நல்லா பசி தரக்கூடியதும் பெரியவங்களுக்கும் இது நல்லா பசி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வகையான பிரண்டை செடி தான் நம்ம பார்த்துருக்குறோம். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கா? நல்ல பயனுள்ள வகையில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆரோக்கியமான உணவுப் பொருள் இது. நார்ச்சத்து அதிகமாக இருக்கும், நல்ல பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழன் பூபதி. வணக்கம்.